Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் இப்போது தோற்றாலும் ஆறு மாதங்களில் மீண்டும் ஜனாதிபதி, ராஜாங்க அமைச்சர் பகிரங்கம். அறகலய காணொலிகளை பகிர்ந்தால் சிக்கல், காவல்துறை விடுத்த எச்சரிக்கை. சஜித் மேடையில் ஏற்பட்ட குழப்பம், பெண் அரசியல்வாதியின் எச்சரிக்கை. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. துப்பாக்கிகளை பயன்படுத்த படையினருக்கு அதிகாரம், பொது பாதுகாப்பு அமைச்சின் அறிவிப்பு. சஜித் அனுரவின் கூட்டத்திற்கு பேருந்துகளில் அழைத்து வரப்பட்ட பெருந்தொகை மக்கள். நாளை நள்ளிரவுடன் பிரச்சார பணிகளுக்கு தடை. சம்மாத்துறை பகுதியில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தீவிர பாதுகாப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தோற்றாலும் ஆறு மாதங்களில் மீண்டும் ஜனாதிபதியாவார் என தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ராஜாங்க அமைச்சர் அனுராத ஜெயரத்ன இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்ய இன மத பேதங்களின்றி இணைந்து செயல்பட முடியும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் இணைந்து ஆதரவளிக்கும் ஒரே தலைவராக ரணில் விக்ரமசிங்க திகழ்கின்றார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் வேறு வேட்பாளர் ஒருவர் தேர்தலில் வெற்றியீட்டி ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டாலும் ஆறு மாதங்களில் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாட்டின் ஜனாதிபதியாவார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலையில் நாடளாவிய ரீதியில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் ஆதாயத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறகலய போராட்டத்தின் போது வன்முறை நிகழ்வுகள் தொடர்பான தவறான காணொலிகளை பகிரும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அருகில் வாகன சோதனைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே ஒன்பதாம் தேதி ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்த காட்சிகள் என நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற சம்பவங்களின் காணொலிகள் சமூக ஊடகங்களில் மீள பரப்பப்படுவது தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த காணொலிகள் கடந்த கால நிகழ்வுகளை நடப்பு நிகழ்வுகளாக காட்டி தவறான கதையை உருவாக்கி பொதுமக்களை தவறாக வழிநடத்தி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இதுபோன்று சரிபார்க்கப்படாத காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறு பொதுமக்களை காவல்துறையினர் வலியுறுத்தினர். தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் பதிவிடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் மேடையில் இரண்டு தரப்பினருக்கிடையில் முறுகல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தம்புள்ளையில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி பேரணியின் போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் வசந்த பெரேரா மேடையில் இருந்து இறங்கும் வரை மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி விஜயரத்ன மேடைக்கு செல்ல மறுத்துள்ளார். லக்ஷ்மண் வசந்த பெரேரா தனது புகைப்படத்தையும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் சஜித் பிரேமதாசவையும் கூட்டத்தையும் காட்டும் வகையில் மக்கள் மத்தியில் தனது பெயர் தொப்பிகளை விநியோகித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் மேடையில் அமர்ந்திருந்ததால் கோபமடைந்த ரோஹிணி லக்ஷ்மண் வசந்த மேடையை விட்டு வெளியேறும் வரை மேடைக்கு வரமாட்டேன் என்று கூறியதாக கூறப்படுகிறது. பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வருவதற்கு முன்னதாகவே வசந்த பெரேரா மேடையை விட்டு வெளியேறியுள்ளார். அதற்கமைய அவர் வெளியேறிய பின்னர் சஜித் பிரேமதாசவுடன் மேடையில் ஏறி முன்வரிசையில் அமர்ந்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை முன்னிறுத்தி கடுமையாக கருத்து தெரிவித்த அவர் பார் உரிமையாளர்களுக்கு தனது மேடையில் இடமில்லை என தலைவர் சஜித் பிரேமதாச கூறியதாக ரோஹிணி தெரிவித்துள்ளார். இதுவரையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் அருகில் உள்ள அஞ்சல் அலுவலகங்களில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாக்காளர் அட்டைகளை எதிர்வரும் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஓராம் தேதிகளில் பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் தொன்னூற்றி எட்டு சதவீதமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கடந்த மூன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை வீடுகளுக்கு சென்று விநியோகிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களில் அமைதியின்மை ஏற்பட்டால் போலீசாருக்கு துப்பாக்கிகளை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டெரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இவ்வாறான சூழ்நிலைகளை கட்டுப்படுத்துவதற்காக போலீசாருக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதன் பின்னரும் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் விசேட பாதுகாப்பு திட்டம் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் போது விசேட பாதுகாப்பு திட்டம் ஒன்றும் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. அத்துடன் தேர்தல் பாதுகாப்புக்காக ஐம்பத்தி நான்காயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்படவுள்ளதாகவும் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார உள்ளிட்ட ஏனைய கட்சிகள் தமது பேரணிகளுக்கு ஏனைய மாவட்டங்களில் இருந்து பேருந்துகளில் ஆட்களை அழைத்து வந்தே பிரச்சாரத்தை மேற்கொள்வதாக இராஜாங்க அமைச்சர் ஜகத் புஷ்பகுமார குற்றம் சுமத்தியுள்ளார். எனினும் ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டத்துக்கு ஏனைய மாவட்டங்களில் இருந்து எவரும் கலந்து கொள்ளவில்லை என்பதை உறுதியாக கூற முடியும் என தெரிவித்துள்ளார். வெள்ளவாயவில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இந்த மாவட்டத்துக்கு வெளியே யாரேனும் பேரணியில் பங்கேற்றிருந்தால் அதை நிரூபிக்குமாறு அச்சமின்றி சவால் விடுக்கின்றேன். சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் போராட்ட களத்திற்கு சென்று சுசந்திகா ஜெயசிங்கவை விட வேகமாக ஓடினார். அனுரகுமார திசாநாயக்க போராட்டம் நடந்த பகுதிக்கு வந்து நாம் வீதியில் பார்த்துக் கொள்வோம் என்று கூறி இரண்டு மணி நேரத்துக்குள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொன்றார். ஒவ்வொரு நகரத்திலும் டிரான்ஸ்போமர்கள் மற்றும் பேருந்துகள் எரிக்கப்பட்டன. அப்போது நாட்டை பொறுப்பேற்க யாரும் இல்லை. இதை பொறுப்பேற்றால் இரண்டு வருடங்களின் பின்னர் என்னால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ஜனாதிபதியாக முடியாது என சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாட்டை பொறுப்பேற்க முடியாது என்று அனைத்து தலைவர்களும் கூறிய போது ரணில் விக்ரமசிங்க தனியொரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போதிலும் நாட்டை பொறுப்பேற்று இரண்டு வருடங்களுக்குள் வரிசைகளை இல்லாதொழித்தார். இன்று மக்கள் ரணில் விக்ரமசிங்கவை பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திய மற்றும் வரிசைகளை நீக்கிய நாயகனாக மதிக்கின்றார்கள். எனவே இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு வாக்களித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் மற்றும் கட்சிகளின் பிரச்சார பணிகளுக்கு நாளை நள்ளிரவுடன் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாளை நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சாரம், பேரணி, துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை பொது அல்லது தனியார் வாகனங்களில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் போன்றவற்றை அகற்றுவதற்கு போலீசாருக்கு அதிகாரம் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு முப்பது வரையில் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீடொன்றினுள் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இளம் குடும்பஸ்தர் மரணமடைந்த சம்பவம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியொன்றில் உள்ள வீடு ஒன்றில் சகோதரர்களுக்கிடையில் ஏற்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் எழுபத்தி ஒன்று ஏ எம் எல் பதினைந்து வீதி பிளாக் மேற்கு இரண்டு பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை உயிரிழந்துள்ளார்.
ரிப்பீட்டர் ரக துப்பாக்கி குறித்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் என கூறப்படும் சந்தேக நபரான சகோதரரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் சடலம் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி எட்டு வேட்பாளர்களில் இருபத்தைந்து வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக்க தெரிவித்துள்ளனர். வேட்பாளர்களில் ஒன்பது பேர் பாதுகாப்பு கோரவில்லை எனவும் நான்கு பேர் பாதுகாப்பு வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு முன்னர் பிரதி போலீஸ் மா அதிபரின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணத்தியால விசேட நடவடிக்கை அலுவலகங்களில் அறிக்கைகள் பெற்று அவசியமான பாதுகாப்பு வழங்கப்படும். போலீசாருக்கு மேலதிகமாக முப்படையினர், போலீஸ் விசேட அதிரடிப்படை அல்லது சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வேட்பாளர்கள் கலந்து கொள்ளும் கடைசி கூட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன் அந்த இடங்கள் தொடர்பில் உளவுத்துறை அறிக்கைகள் பெறப்படும். கூட்டத்திற்கு சில மணி நேரம் முன்னதாக தேவையான பாதுகாப்பை அளித்து கூட்டம் முடித்த பின் அறிக்கைகள் பெறப்படும். வேட்பாளர்களின் கூட்டங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு முன்பு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்காக அந்தந்த போலீஸ் நிலையங்களின் அதிகாரிகள், மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர், உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் மற்றும் போலீஸ் நிலையத்திலிருந்து அறிக்கைகள் பெறப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.